தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வேளாண்மை துறை மற்றும் மீன்வளத்துறை ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வி ஆண்டுக்கான இளங்கலை படிப்பு யூஜி டிகிரிக்காக மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த அக்ரிகல்ச்சர் மற்றும் ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் மற்றும் மீன்வள பல்கலைக்கழகம் ஆகிய ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரே அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அக்ரிகல்ச்சர் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூஜி அட்மிஷன் கிளிக் ஹியர்னு இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷனுடைய ப்ராசஸோடைய ஸ்டேஜ் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. யூஜி அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ரிகல்ச்சர் அண்டு ஃபிஷ்னரிஸ். ஸோ ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரே அப்ளிகேஷன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இந்த அஞ்சு ஸ்டேஜில் first stage registration I D create பண்ணணும். Second stage email I D activate பண்ணணும். தேர்ட் ஸ்டேஜ் லாகின் பண்ணி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும். ஃபோர்த் ஸ்டேஜில் உங்களுடைய அப்ளிகேஷன் எல்லாம் ப்ரிவியூ பார்த்துட்டு ஃபிஃப்த் ஸ்டேஜில் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும். லெஃப்ட் சைடில் இன்ஸ்ட்ரக்ஷன் டு கேண்டிடேட்டுன்னு இருக்கும். அதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வேளாண்மை துறை சம்பந்தமான கைடு இன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த காலேஜில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் சம்பந்தமாக முழு தகவல்களையும் இந்த ப்ரௌச்சர் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் யூஜியில் அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியில் agriculture, agriculture Tamil medium, horticulture, forestry, sericulture இது போன்ற பல துறைகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரௌச்சருக்கான பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் காலேஜ் எல்லாத்தையுமே நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட் பற்றிய தகவலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனில் TNJFU ன்னு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Tamil Nadu doctor J Jayalalithaa fishery university Nagapattinam under graduate admission ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து சம்பந்தமான ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட கோர்ஸ் சம்பந்தமான விவரங்கள் மற்றும் ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட் காலேஜ் தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குது, என்னென்ன கோர்ஸ்லாம் படிக்கலான்றத நீங்கள் இந்த ப்ரௌச்சரில் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ரௌச்சருக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் இந்த ப்ரௌச்சரில் எந்தெந்த காலேஜில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அக்ரிகல்ச்சர் மற்றும் ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நியூ ரிஜிஸ்ட்ரேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா சைன்இன் கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக அப்ளிகேஷன் பேஜுக்கு போயிடலாம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜில் உங்களுடைய ஐடி கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கு நேம் ஆஃப் the அப்ளிகண்ட்டில் உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, மொபைல் எண், மின்னஞ்சல் முகவரி, அடுத்தது பாஸ்கோடு க்ரியேட் பண்ணிவிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ கடைசியாக கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சைனப்புன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய விவரங்கள் எல்லாமே ஷோ ஆகும். அது எல்லாமே சரியாக இருக்குதான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது தவறுதல் இருந்தால் சேஞ்சுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கன்ஃபார்ம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ உங்கள் மொபைல் எண்ணுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான பாஸ்கோடு உங்கள் மொபைலுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக சென்ட் ஆகியிருக்கும். எகைன் வெப்சைட்டோட ஹோம் பேஜுக்கு வந்துட்டு ரைட் சைடில் ஆக்டிவேட் your அக்கௌண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடியை பதிவு பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் எண்ணுக்கு சென்ட் ஆகியிருந்த ஆக்டிவேட் கோடையும் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியும் ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ லாகின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அல்லது ஹோம் பேஜில் ரைட் சைடில் சைன் இன்னுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடியும் உங்களுடைய பாஸ்கோடையும் டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷனுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் டேஷ் my application சொல்லிட்டு ஒரு ஐகான் இருக்கும். அந்த ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. யூஜி அப்ளிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அதற்கு நேராக உள்ள ப்ரொசீட் டு அப்ளிகேஷன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு I confirm the instruction and eligibility conditions இருக்கும். அதில் டிக் மார்க் கொடுத்துட்டு ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்ளிகேஷனுக்கான ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். லெஃப்ட் சைடில் எட்டு ஸ்டேஜ் இருக்குது பாருங்கள். இந்த எட்டு ஸ்டேஜையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுடைய அப்ளிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கான அர்த்தம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்ளிகன்ட் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெயர் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகியிருக்கும். உங்களுடைய தந்தை பெயரும் உங்களுடைய தாயார் பெயரையும் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பிறந்த தேதியும் டைப் பண்ணிக்கோங்க. அப்ளையிங் கோர்ஸ் ஃபார்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனில் நீங்கள் அக்ரிகல்ச்சருக்கு மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிஎன்ஏஜே கோர்ஸையும், நீங்கள் ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் TNJFU கோர்ஸையும், நீங்கள் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அப்ளை பண்ணுற மாதிரியா இருந்தால் மூன்றாவது ஆப்ஷன் போத்துன்னு இருக்கு பாருங்கள். இந்த மூன்றாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்ன ப்ரௌச்சர் பிடிஎஃப் லிங்க் ஷோ ஆகும். தேவைப்பட்டால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஓகேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டேஜுக்கு போயிடலாம். நேட்டிவிட்டியில் தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டடின்ற ஆப்ஷனில் நீங்கள் ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அகாடமிக்குன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ப்ரைவேட் சென்டர் மூலமாக எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா செகண்டாக உள்ள வெக்கேஷ்னல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது சப்ஜெக்ட் கோடில் டுவெல்த்தில் நீங்கள் என்னென்னலாம் மேஜர் சப்ஜெக்ட் படிச்சிருக்கீங்களோ அதற்கான லிஸ்ட்டு எல்லாமே ஷோ ஆகும். ஸோ அதில் நீங்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் படிச்சிருந்தீங்களோ அந்த மேஜர் சப்ஜெக்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஏதாவது இருந்ததுன்னா அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதை அப்படியே விட்டுறலாம். ரெட் கலர் ஸ்டார் உள்ள டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆப்ஷனல்ஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் அதில் எதுவுமே தொட வேணாம். மாற்றுத்திறனாளி, sports quota, ex service man இருந்தால் மட்டும் நீங்கள் அந்த ஆப்ஷனில் பண்ணுங்கள். மற்றபடி அந்த ஆப்ஷனில் எதையும் நீங்கள் கிளிக் பண்ண தேவையில்லை.
அப்ளையிங் ஃபார் என்ஆர்ஐன்னு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் எதையுமே நீங்கள் செலக்ட் பண்ண தேவையில்லை. அடுத்தது ரிலீஜியன்ற ஆப்ஷனுக்கு நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அந்த சமுதாயத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஜாதி சான்றிதழ் பற்றிய விவரங்களை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். கேஸ்ட் நேம் எல்லாத்தையுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிளேஸ் ஆஃப் பர்த்ன்ற ஆப்ஷனில் நீங்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தீங்களோ அந்த மாவட்டத்துடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. மதர் டங்குன்ற ஆப்ஷனில் உங்களுடைய தாய்மொழியை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நீங்கள் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மூலயமாக டுவெல்த்து முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. டுவெல்த்து கிளாஸ் இயர் ஆஃப் பாசிங்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த வருஷம் டுவெல்த்தை கம்ப்ளீட் பண்ணீங்களோ அந்த இயரை செலக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டுவெல்த்தை நீங்கள் எத்தனை அட்டம்ப்டில் பாஸ் ஆனீங்கன்றத ஆப்ஷன்ஸ் கேட்டிருப்பாங்க. அதற்கு நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்னா ஃபஸ்ட் ஆப்ஷனையும், செகண்ட் அட்டம்ப்ட் மூலமாக கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா செகண்ட் அட்டம்ப்ட்டும், ஒன்றுக்கு மேற்பட்ட அட்டம்ப்டில் கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த தேர்ட் அட்டம்ப்ட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டுவெல்த்து மார்க் ஷீட்டில் உள்ள ரோல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டுவெல்த்து போர்டு நேமுன்னு இருக்கும். அதில் நீங்கள் ஸ்டேட் போர்டாக இருந்தால் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. சிபிஎஸ்சியாக இருந்தால் சென்ட்ரல் போர்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து டுவெல்த்து கிளாஸ் பர்சன்டேஜ் கேட்டிருப்பாங்க. நீங்கள் டுவெல்த்தில் மொத்த மதிப்பெண்கள் அறநூறுக்கு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்களோ அதற்கு ஆவரேஜ் போட்டு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணிக்கலாம். டுவெல்த்து கிளாஸ் பர்சன்டேஜை டைப் பண்ணிவிட்டு நீங்கள் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமான்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் இருந்தால் எஸ்ன்ற ஆப்ஷனும் இல்லைன்னா நோன்ற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோவை பார்த்து ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா எஸ்ன்ற ஆப்ஷனும், இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா நோன்ற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய தந்தையுடைய தொழிலை செலக்ட் பண்ணிக்கோங்க. தந்தையுடைய ஆண்டு வருமானத்தை ரெண்டு லட்சத்திற்கும் குறைவாக இருந்ததுன்னா less first option less than two point five லேக்ஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய தாயுடைய தொழிலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய தாய் வேலைக்கு போகாமல் இருந்தால் அதர்ஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ மதருடைய ஆனுவல் இன்கமில் நில் இன்கம்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் எண்ணை அடுத்தது பதிவு பண்ணிவிட்டு அடுத்தது அனாதையான்னு கேட்டிருக்காங்க. அதற்கு நோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த கோர்ஸ் அக்ரிகல்ச்சர் கோர்ஸை அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு தேவைப்பட்டால் அக்ரிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சர் கோர்ஸை தமிழ் மீடியத்தில் படிக்கிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கும் எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஷ்னரி கோர்ஸை செல்ஃப் சப்போர்ட்டிங்காக படிக்கிறதுக்கு விருப்பமானு கேட்டிருக்காங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து want to study fishery B V O C கோர்ஸுன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு எஸ்ஆர் நோன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக உங்களுடைய மார்க் ஷீட்டில் எமிஸ் நம்பர் இருக்கும். அந்த எமிஸ் நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க.
எமிஸ் நம்பர் ஒருவேளை உங்களுடைய மார்க் ஷீட்டில் இல்லைன்னா உங்களுடைய ஸ்கூலில் போய் கேட்டிங்கன்னா எமிஸ் நம்பர் நோட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த எமிஸ் நம்பரை இதில் பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு முகவரி எல்லாத்தையுமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய வீட்டு எண், உங்களுடைய ஊருடைய பெயர், ஸ்டேட்டில் தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்டில் உங்களுடைய மாவட்டத்தை டைப் பண்ணிவிட்டு அடுத்தது பின்கோடை டைப் பண்ணிக்கோங்க. ஆல்டர்னேட் நம்பரில் உங்களுடைய பெற்றோருடைய மொபைல் எண்ணை பதிவு பண்ணிவிட்டு ஒன்ஸ் நீங்கள் டைப் பண்ண விவரங்கள் எல்லாமே சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு கடைசியாக சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்து செகண்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எந்த வருஷத்தில் எந்த ஸ்கூலில் படிச்சீங்கன்ற விவரங்கள் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு ஸ்கூலில் படிச்சீங்கன்னா அந்த ஸ்கூலுடைய பெயர் எல்லாத்தையுமே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக டைப் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எல்லா விவரங்களையும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக சேவ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடலாம். அடுத்த ஸ்டேஜில் டுவெல்த்தில் நீங்கள் எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்த விவரங்கள் எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். சப்ஜெக்டுன்ற ஆப்ஷனில் தமிழ், இங்கிலீஷ், மேஜர் சப்ஜெக்ட் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக செலக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தீங்களோ அந்த மதிப்பெண்களை ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிகிட்டே வந்துருங்க. கீழே உங்களுக்கு பர்சன்டேஜ் வந்து கேல்குலேட் ஆகிட்டே இருக்கும். மினிமம் பர்சன்டேஜ் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் தான் இந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ண முடியும். அதனால் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய மார்க்கை சரியாக என்டர் பண்ணிவிட்டு கடைசியாக சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டேஜில் ஸ்போர்ட்ஸ் கோட்டா பற்றிய விவரங்களை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒருவேளை ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை பற்றி ப்ரிஃபரன்ஸ் எதுவும் பண்ணலைன்னா அந்த பேஜை ஃபில் பண்ண தேவையில்ல. அப்படியே ப்ரொசீட் டு நெக்ஸ்ட் பேஜ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்டேஜில் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோடைய லிஸ்ட் எல்லாமே ஷோ ஆகிருக்கும். உங்களுக்கு எந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி தேவைப்படுதோ அந்த யூனிவர்சிட்டிக்கு நேராக என்னென்ன கோர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குதுன்றதை ஷோ ஆகும். எத்தனை வருஷம் கோர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அதிலே செக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் இந்த பேஜில் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் விவரங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. இந்த காலேஜ் லிஸ்ட்டில் உங்களுக்கு எந்த காலேஜ் ஃபஸ்ட்டு வேணுமோ அந்த காலேஜை நீங்கள் கிளிக் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணி மூவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு கொண்டு வந்துடலாம். அடுத்து உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் எந்த காலேஜ் வேணுமோ அந்த கிளிக் பண்ணி நீங்கள் ட்ராக் பண்ணி first choice, second choice, third சாய்ஸ்ன்ற மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் ட்ராக் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு வந்துருங்க. காலேஜோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த ஃபஸ்ட் பேஜில் ஃப்ரண்ட்லேயே தெரிஞ்சுக்கலாம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். அதில் டியூஷன் ஃபீஸ் எவ்வளோ, ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளோ, லைப்ரரி ஃபீஸ் எவ்வளோன்றதை செப்பரேட்டாக உங்களுக்கு கொடுத்து டோட்டல் ஃபீஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடித்தமான கல்லூரி எல்லாத்தையுமே நீங்கள் ட்ராக் பண்ணி ஃபஸ்ட்டு செகண்ட் பிளேஸில் கொண்டு வந்துட்டு கடைசியாக சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆயிடலாம். இந்த ஸ்டேஜில் ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான விவரங்கள் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட் சம்மந்தத்துக்கு எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுலேயும் college fees, tuition fees, computer fees, lab fees, exam fees எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு செமஸ்டர்லேருந்து எயித்து செமஸ்டர் வரைக்கும் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள காலேஜை நீங்கள் ஃபஸ்ட்டு சாய்ஸ், செகண்ட் சாய்ஸ்ன்னு சூஸ் பண்ணுறதுக்கு அந்த காலேஜை நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி மூவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து ஃபஸ்ட் பிளேஸில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு பிடித்த மாதிரி சாய்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணி மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா சாய்ஸையும் ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக சேவ் அண்டு ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து எயித்து ஸ்டேஜில் டாக்குமெண்ட் அப்லோட் பேஜுக்கு போயிடலாம். இதில் கேண்டிடேட்டோடைய ஃபோட்டோ, அவருடைய கையெழுத்து, டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணும்போது லெஃப்ட் சைடில் அப்லோட் பண்ணதுக்கான விவரங்கள் எல்லாமே இருக்கும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இமேஜோடைய சைஸ் ஒரு எம்பிக்குள்ளே இமேஜோடைய குவாலிட்டி கிளியராக இருக்கிற மாதிரி ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு tenth twelfth mark sheet, T C, ஜாதி சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ப்ரிவியூ எல்லாமே ஷோ ஆகும். அதில் நீங்கள் கொடுத்த விவரங்கள் எல்லாமே சரியாக இருக்குதான்றதை ஸ்க்ரால் பண்ணி ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா கடைசியாக ஐ கன்ஃபார்ம்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அண்ட் சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா பேமெண்ட் பேஜுக்கு மூவ் ஆகிடலாம். அக்ரிகல்ச்சர் மற்றும் ஃபிஷ்னரி டிபார்ட்மெண்ட் ரெண்டுத்துக்கும் ஒரே அப்ளிகேஷனில் அப்ளை பண்ணதுக்காக அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் அறநூறுரூபா மற்றும் சர்வீஸ் சார்ஜ் எழுபத்தி ஒன்று, மொத்தம் அறுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கு ப்ரொசீட் டு பேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுடைய பெயர் மற்றும் அமௌண்ட் விவரங்கள் எல்லாமே இருக்கும். பேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்ககிட்ட உள்ள debit card, credit card, online banking மூலமாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டு, எந்த தேதியில் உங்களுக்கு கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்க போன்ற எல்லா விவரங்களும் இந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வெப்சைட் மூலமாகவே உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த தேதியில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகும்போது எல்லா சான்றிதழ்களையும் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் way to Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.